தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னை மண்டலத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னை அலுவலகத்தில் 5/3/2025, அதாவது மார்ச் 5ஆம் தேதி நேற்று நடைபெற்ற இரவு காவலர் பதவிக்கான இறுதி நேர்காணலில் கீழ்கண்ட விண்ணப்பதாரர்கள் வந்து இரவு காவலர் போஸ்டிங்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கு நேற்று நடைபெற்ற வந்து இன்டர்வியூவில், ஃபைனல் இன்டர்வியூவில் வந்து யார் செலக்ட் ஆகியிருக்காங்க, அவங்களுடைய விண்ணப்ப எண் மற்றும் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப எண் 1922, பெயர் தே பிரபு. அவங்களுடைய வலைதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்ட இறுதி நேர்காணலுக்கான அழைப்பாணைகளுடைய வரிசை எண் 2. நெக்ஸ்ட் பர்சன் யார் அப்படின்னா நைட் வாட்ச்மேனுக்கு CBT 2024 F00000730. அவங்களுடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா கா கவிதா. அவங்களுடைய வரிசை எண் வந்து 6, அட்டவணை வந்து 1. இவங்க இரண்டு நபர்களும் தே பிரபு மற்றும் கா கவிதா அவர்கள் வந்து இரவு காவலர் போஸ்டிங்கான சென்னை மண்டலத்தில் வந்து நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்க்கு வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் சென்னை அலுவலகத்தில் 5/3/2025 நடைபெற்ற தூய்மை பணியாளர் பதவிக்கான இறுதி நேர்காணல். ஸோ இது முன்னாடி பார்த்தது வந்து பார்த்திங்கனாக்க நைட் வாட்ச்மேன், இது வந்து கிளீனர் போஸ்டிங்க்கு வந்து யார் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். விற்பனை எண், அதாவது விண்ணப்ப எண் வந்து 683, பா கவிதா, பெயர் வந்து பா கவிதா. அவங்களுடைய விண்ணப்பதாரருடைய வரிசை எண் 2, அட்டவணை 2. நெக்ஸ்ட் பர்சன் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க தூய்மை பணியாளருக்கு 4504 விற்பனை அவங்களுடைய விண்ணப்ப எண், பெயர் வந்து நா அனிதா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க விண்ணப்பதாரருடைய வரிசை எண் 3, அட்டவணை 3இல் வந்து இந்த இரண்டு நபர்களும் பா கவிதா மற்றும் நா அனிதா அவர்கள் வந்து தூய்மை பணியாளர் பணிக்கு வந்து சென்னை மண்டலத்தில் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இறுதி நேர்காணலில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யாராவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்திங்கனாக்க தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துக்கு நைட் வாட்ச்மேன் மற்றும் இரவு காவலர் போஸ்டிங்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ யாராவது உங்கள் தெரிஞ்சவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேலை வழிகாட்டி சேனலை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பல்வேறு நபர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் சென்னை மண்டலத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அலுவலக உதவியாளர் போன்ற பல்வேறு பணியிடத்துக்கு வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. ஸோ ஓஏக்கான உங்களுக்கு வந்து எப்போ செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்களுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய நேம் லிஸ்ட் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருதா, ஓஏக்கான விற்பனை வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துக்கான நேம் லிஸ்ட் வருதான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ விற்பனை வரிக்கு இரவு காவலர் மற்றும் தூய்மை பணியாளர் போஸ்டிங்க்கு யாரெல்லாம் அப்ளிகேஷன் போட்டுட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நேம் லிஸ்ட் வந்து தேப்பிரபா மற்றும் கா கவிதா நைட் வாட்ச்மேனுக்கும், தூய்மை பணியாளருக்கு பா கவிதா மற்றும் நா அனிதா அவர்கள் வந்து இறுதி ஃபைனலில் வந்து இவங்க 4 நபர்கள் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க அப்ளிகேஷன் போட்டுட்டு நேம் லிஸ்ட் வருமானு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓஏக்கான விற்பனை வரி மேல்முறையீட்டு அடுத்த வாரத்தில் வந்து நீங்கள் செலெக்ஷன்ஸ் லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் லிஸ்ட் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து கண்டினியூஸாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.